Praise the Lord. மீண்டும் க- உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் காலை நேரத்திலே ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாசனை நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். வித்தியாசமா இருக்கு இல்லையா? காலையில நேரத்துல என்ன சொல்றது, ஒரு நல்ல பிளஸ்ஸிங்கான வார்த்தை வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா இது என்ன சொல்றாரு, நீங்க என்ன பண்ணாதீங்க, மோசம் போகாதிருங்கள் அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஏமாறாது இருங்க அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்றாரு. அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த காலை நேரத்துல நம்ம பல காரியங்களிலே நம்மை சுற்றி இருக்கிற உலகம், மனிதர்கள் எல்லாருமே என்னதுங்க, ஏமாற்றிக் கொண்டே தான் இருக்காங்க. அதனாலதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிட்டாரு, என்ன பண்ணுது, மோசம் போகாத, ஏமாந்துராத, ஜாக்கிரதையாரு இல்லைங்களா? எதுல எல்லாம் ஏமாந்து போறோம் அப்படிங்கறதுல ஒரு டாபிக் சொல்றாரு இன்னைக்கு காலையில. என்ன சொல்றாரு, ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். அது என்ன ஆகாத சம்பாஷணை? சம்பாஷணை என்ன? பேச்சுக்கள். தேவையில்லாத நபர்கிட்ட தேவையில்லாம நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஒழுக்கத்தை, உங்கள் பரிசுத்தத்தை, உங்களுடைய நிம்மதியை நீங்கள் கெடுக்கும், அது கெடுக்கும், இழந்து போவீங்க. இன்னைக்கு பல பிரச்சனையில சிக்குண்டு இங்க ஜெபிக்க வர்றவங்க எல்லாரும் பார்க்கும் பொழுது ஆரம்பத்துல சாதாரணமா தாங்க நாங்க பேசணும். எப்படி சொல்றாங்க? சாதாரணமா தாங்க பேசணும் இல்ல? நீ கரெக்டா தேவைக்கு மாத்திரம் ஒரு பர்சன்ட்ட பேசுறியா, அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். தேவைக்கு கரெக்டா அந்த பாயிண்ட மாத்திரம் பேசிட்டு நீங்க வச்சுட்டீங்கன்னா பிரச்சனையே இருக்காது, நிம்மதி இருக்கும் வீட் வாழ்க்கையில. ஆனா ஆகாத சம்பாஷணை, தேவையில்லாத வார்த்தைகள், நோ ஸ்டாப் இல்லையா? இதை சொல்ற பொழுது நான் இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கங்களை கெடுக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு இல்லையா? இதுக்கு ஒரு உதாரணமா நான் சொல்றேனே, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நினைக்கிறேன், எனக்கு ஒரு போன் கால் வருது. அந்த போன் கால் கேக்குறாங்க, ஒரு பேரை சொல்லி கூப்பிடுற கூப்பிடுறாங்க, சொல்றாங்க. நான் சொன்னேன், இல்ல இல்ல நீங்க கூப்பிடுற போன் இது இல்ல, அந்த பர்சன் இல்ல, இது ராங் நம்பர் வச்சுட்டேன். திருப்பி அதே நம்பர்ல இருந்து கால் பண்றாங்க. எதிர்முனையில ஒரு ஆண் பேசுகிறார். உம் அவருக்கு சொல்றாரு, ஆஹ் உங்களுடைய நான் நீங்க கேட்டதா இல்லையே, இது ராங் நம்பர் ஆச்சே, திருப்பி எதுக்கு கால் பண்றீங்க அப்படிங்கும் பொழுது அவர் சொன்னாரு, இல்ல உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, என் பேசலாமே. எப்படி பார்த்தீங்களா? இதுக்குதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, மோசம் போயிடாத, ஜாக்கிரத.
அப்போ நான் சொன்னேன், நான் எதுக்கு உங்கள்கிட்ட பேசணும், நீங்க யாருன்னே தெரியாது. அப்போ அது கால் வந்துட்டே இருக்கு, நான் கட் பண்ணிட்டே இருக்கேன். ஒரு சில நாட்களுக்கு பிறகு திரும்பவும் கால் வருது. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிருச்சு. திரும்ப அட்டன் பண்ணேன். நான் சொன்னேன், நான் எப்பா நான் தான் நீங்க கூப்பிட்ட நம்பர் இல்லைன்னு சொல்றேனே, எதுக்காக சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு. இது ஒரு மூணு நாலு நாளா ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு. எதிர்முனையில இருக்கிற அந்த தம்பி சொல்றாரு, மேடம் ஆஹ் நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க, நீங்க நல்லா உங்க வாய்ஸ் நல்லா இருக்குன்னு தானே சொல்றேன், நம்ம ஃப்ரெண்டா பேசலாமே. எப்படி சொல்றாங்க, ஃப்ரெண்டா பேசலாமே. நான் சொன்னேன், தம்பி அவங்க கிட்ட ஒண்ணு சொன்னேன், நான் இந்த மாதிரி ஒரு ஊழியம் பண்ற ஒரு ஊழியக்காரமா, நீங்க இப்படி கூப்பிடுறீங்களே, நீங்க முதல் கால்லயே ஒரு தப்பான பெண்ணாக இருந்தா அவங்க உங்ககிட்ட பேசியிருப்பாங்க. ஆனா ஒரு பெண் தப்பே பண்ணாதவங்க கிட்ட ரிப்பீட்டடா நீங்க திருப்பி திருப்பி கால் பண்ணி பேசுங்க, உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அவங்கள தப்பான வழியில தூண்டுனீங்கன்னா அவர்கள் பாதிக்கப்பட்டா அந்த சாபம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும். சொன்ன உடனே அந்த பையன் சொன்னா, மேடம் என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க, சாபம் எல்லாம் சொல்றீங்க, நாங்க இப்போ ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கோம், ஒரு கேங்கா நாங்க உட்கார்ந்து ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் உட்கார்ந்து ஒரு டீமா கைக்கு எந்த நம்பர் வருதோ அதுக்கு அடிப்போம். எதிர்முனையில லேடிஸ் பேசுனாங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி சொல்லுவோம். நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் அவங்களா ரிப்பீட்டடா கால் பண்ணி எங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க, நீங்க மாத்திரம்தான் இதை சாபம் எல்லாம் சொல்றீங்க. நான் சொன்னேன், இல்லப்பா, உங்களால ஒருத்தர் தேவையில்லாம கெடுறாங்கன்னா அதுக்கு நீங்க கணக்கு கொடுக்கணும். அப்ப அந்த தம்பி சொன்னா, சாரிமா நாங்க தப்பு பண்ணியிருப்போம், இந்த மாதிரி யாரும் எங்களுக்கு நாங்க விளையாட்டாதான் பண்ணோம், அது எங்க வாழ்க்கையை பாதிக்கும்னா இனி நாங்கள் அதை செய்ய மாட்டோம். ஏன் இதை சொல்றேன்னா, தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுடைய பாவத்துலதான் கொண்டு போய் விடும். அருமையான தேவ பிள்ளையே, யார்கிட்ட வேணா பேசலாம், உறவுகிட்ட பேசலாம், அல்லது உங்களுடைய நண்பர்கிட்ட பேசலாம், இல்ல அன்னோன் நம்பர், தேவையில்லாத நபர்கள்ட்ட இல்லையா. முன்ன பின்ன இன்னைக்கு நிறைய பேர் இங்க எங்கிட்ட ஜெபத்துக்கு வராங்க. வருகிறவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை கேட்கிறப்ப நான் இன்ஸ்டாவில பேசினேன், ஃபேஸ்புக்ல பேசினேன், ட்விட்டர்ல பேசினேன், இன்னும் எதேதோ புதுசு புதுசா பேர் சொல்றாங்க. அதுல எல்லாம் பார்த்து அதுல பேசி பழக்கம் ஆயிருச்சு பாருங்க. அதனால எத்தனை குடும்பங்கள் தெரியுங்களா இன்னைக்கு வீணா போயிருக்கு. ஒரு வேதனையோடு கூட இந்த காலை நேரத்திலே ஆவியானவர் பேசுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நான் ரொம்ப ஸ்ட்ராங், நான் அப்படியெல்லாம் கெட்டு போக மாட்டேன், செல்ஃப் கண்ட்ரோல் அப்படி சொன்னவங்க தான் கொஞ்ச நாள்ல அதெல்லாம் போயிரும், பறந்துரும். ஆரம்ப காலங்கள்ல என்ன பண்ணிடணும், மிகுந்த எச்சரிப்போடு கூட நம்ம என்ன செய்யணுங்க இருக்கணும். ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். தேவ பிள்ளையே, நான் டைம் பாஸ்க்காக பேசுறேன், ஃப்ரெண்ட்லியா பேசுறேன், ஆரம்பத்துல எல்லாமே அப்படிதான் இருக்கும். போக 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 உங்க வாழ்க்கையை உங்களை எங்க கொண்டு போனா பாவத்துல விழ செய்திரும்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் நான் பேச, கட் பண்ணிரு, மோசம் போயிடாத. ஆண்டவர் சொல்றாரு, பல காரியத்தை நீயே உருவ குத்திக்குவ, நிம்மதி போயிரும், சமாதானம் போயிரும். அஹ் கழுகை இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா உனக்கு தெரியறதுதான் நாளைக்கு உன்னை சாகடிக்கிற காரியமாய் மாறும், உன்னை மரணத்திற்கு நேராக கொண்டு போகிற காரியமாய் அது மாறும் தேவ பிள்ளையே. அதனால இந்த உலகத்துல ஆகாத சம்பாஷணை பேசிக்கொண்டு இருக்கீங்களா? வேண்டாம். அது கண்டிப்பா என்னன்னா உன்னுடைய ஒழுக்கத்தை கெடுக்கும்னு ஆண்டவர் சொல்றார். நான் சும்மா தான் பேசுறேன், அஞ்சு நிமிஷத்துல மேட்ரு பேசி வச்சிருங்க. தேவையில்லாம இன்னும் கொஞ்சம் இழுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வேற ஏதாவது குறைகள் தான் பேசுவீங்க, அடுத்தவங்களை பத்தி பேசுவீங்க. அது உங்களுடைய ஒழுக்கத்திற்கு கேடு. நம்ம யாரை பத்தியும் பேசக்கூடாது, அது நமக்கு அதிகாரம் இல்லை. யாரை பத்தியும் இவங்க இப்படிதானே நியாயம் தீர்க்க நமக்கு ரைட்ஸ் கிடையாது, வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைகள் வேத வார்த்தைக்கு நமக்கு வரும் பொழுது அது நம்மளுடைய என்ன செய்யணும், வாழ்க்கையில அப்ளை பண்ணணும். சரிங்களா? அப்ப இதுவரையும் நீங்க தேவையில்லாத சம்பாஷணை பேசிட்டு இருந்தீங்கன்னா, தேவையில்லாத நபர்கள்ட்ட அதிக நேர மணிக்கணக்குல நீங்க பேசுற ஒரு நபரா இருந்தா, இந்த நாளிலிருந்து ஆண்டவரே என்னுடைய ஒழுக்கம் கெடக்கூடாது, என் பரிசுத்தம் வீணாயிடக்கூடாது, என் நிம்மதி போயிடக்கூடாது, என் சமாதானத்தை நான் இழந்து போயிடக்கூடாது, எனவே என்ன செய்யணும், இந்த பேச்சுக்களை நான் என்ன பண்ணும், அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேளுங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கா, நீ மோசம் போகாதிருங்க அப்படின்னு நீங்க எச்சரிச்சிருக்கீங்க. ஆண்டவரே நான் எந்த காரியத்திலும் எந்த நபர்கிட்டையும் என்ன பண்ணிடக்கூடாது, ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார், உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சரிங்களா? நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப சுருக்கமாய் இருக்கணும். தேவையில்லாத நபர்கிட்ட பேச வேண்டாம். தேவையான ஒரே ஒரு நபர் யாருன்னா நம்ம இயேசு சுவாமி. அவர்கிட்ட எவ்வளவு வேணா பேசுங்க, பிரச்சனையே வராது, உங்க ஒழுக்கம் கெடாது, இன்னும் நீங்க பரிசுத்தத்திற்கு மேல பரிசுத்தம் அடைய முடியும். இதை நீங்கள் உணர்ந்து உங்க வாழ்க்கையில செயல்படுத்துவீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.